அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Selvam Palanisamy. என்னமோ ஏதோன்னு எல்லாரும் நினைக்கக்கூடிய, பலரும் பயப்படக்கூடிய வக்கீல் நோட்டீஸுன்னு சொல்லக்கூடிய வழக்கறிஞர் அறிவிப்பை பற்றி நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டு இருக்கலாம். பொதுவாக இதுக்கு லீகல் நோட்டீஸுன்னு தான் பேர், அதாவது சட்ட அறிவிப்பு. வழக்கு தொடுக்கிறதுக்கு முன்னால் எதிர்த்தரப்பினருக்கு இதை நாம் அனுப்புனா அது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். அப்போ தான் இதை பற்றி நீங்கள் நல்லா புரிஞ்சிக்க முடியும். விவரம் தெரியாதவங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்ட உங்களால் முடியும். நாம் ஒருத்தர் மேலேயோ அல்லது பல பேர் மேலேயோ வழக்கு ஒன்றை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறதுக்கு முன்னால் அவங்களுக்கு அந்த வழக்கு சம்பந்தமாக அனுப்புகிற Notice தான் இந்த சட்ட அறிவிப்பு. அந்த வழக்கு சிவில் வழக்காகவும் இருக்கலாம் அல்லது கிரிமினல் வழக்காகவும் இருக்கலாம். நமக்கு அவங்களால் ஏற்பட்டிருக்கிற ஒரு பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக அவங்கள ஒரு செயலை செய்ய சொல்லி அல்லது ஒரு செயலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி அல்லது அவங்களால செய்ய போகிற சில செயல்களால் பின்னால் ஏற்பட போகிற பின் விளைவுகளை அறிவுறுத்தி நாம் அவங்களுக்கு எழுத்து மூலமாக கொடுக்குற எச்சரிக்கை தான் இந்த சட்ட அறிவிப்பு.
சட்ட அறிவிப்பை வழக்கறிஞர் மூலமாக தான் அனுப்பணுமா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இதை எப்படி எழுதணுங்கிறது தெரிஞ்சிருந்தால் நாமளே இதை எழுதி எதிர்த்தரப்பினருக்கு அனுப்பலாம். ஆனால் ரொம்ப கவனமாக எழுதணும். கொஞ்சம் தப்பாக எழுதினாலும் அதை வச்சே எதிர்தரப்பு வக்கீல் நம்மளை மடக்கிடுவார், நம்ம கேஸ் தோற்றுரும். அதனால தான் பல பேர் எதுக்கு வம்புன்னு நினச்சிக்கிட்டு வக்கீல் மூலமாக இந்த நோட்டீஸை அனுப்புகிறாங்க. வக்கீல் மூலமாக அனுப்புகிறதால இதை வக்கீல் நோட்டீஸ்னு சொல்கிறாங்க. பொதுவாக நாம் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறதுக்கு முன்னால் எதிர் தரப்பினருக்கு வழக்கு சம்பந்தமான விவரத்தை எழுத்து மூலமாக எழுதி அனுப்பி அவங்களோட பதிலை வாங்கிக்கிறது நல்லது.
எதுக்காக சட்ட அறிவிப்பை நாம எதிர்த்தரப்பினருக்கு அனுப்பணும்?
இந்த அறிவிப்பை எதுக்காக அனுப்புகிறோம்னா, எதிர்த்தரப்பினர் செஞ்ச தப்பை அவங்களுக்கு உணர்த்தி அவங்கள வருந்துறதுக்கும் திருந்துறதுக்கும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்காகத்தான். இதை பார்த்த உடனே அவங்க நம்மக்கிட்ட சமாதானத்துக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் சில சமயங்களில் நாம் வழக்கு தொடுக்க வேண்டிய வேலையே இல்லாமல் போயிடும். பிரச்சனையும் சுமூகமாக முடியும், நமக்கும் நிம்மதி கிடைக்கும்.
இந்த சட்ட அறிவிப்பில் எத்தனை வகை இருக்கு?
மொத்தம் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று சட்டப்படி கண்டிப்பாக கொடுத்தே ஆகணுங்கிற அறிவிப்பு. இன்னொன்று சும்மா ஒப்புக்கு கொடுக்க வேண்டிய அறிவிப்பு. இதில் முதல்ல சொன்ன சட்டப்படியான அறிவிப்பை எதிர்தரப்பினருக்கு கொடுக்கலன்னா உங்கள் வழக்கு தள்ளுபடி ஆகிறதுக்கு அதுவே காரணமாக அமையலாம். ஆனால் ரெண்டாவதாக சொன்ன அறிவிப்பை கொடுக்காமலும் நீங்கள் ஒருத்தர் மேலே வழக்கு தொடரலாம். இருந்தாலும் சட்ட அறிவிப்பு கொடுக்கறது நல்லது.
கண்டிப்பா கொடுத்தே ஆகணுங்கிற அறிவிப்பு பத்தி கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
இதில் மொத்தம் 3 இருக்குது. ஒன்றாவது, அரசாங்கத்துக்கு எதிராக வழக்கு தொடர்றதுக்கு முன்னால் உரிமையியல் நடைமுறை சட்டம் பிரிவு 80இன் படி சம்பந்தப்பட்ட அரசு துறைக்கு உயர் அதிகாரிக்கு நாம் அனுப்ப வேண்டிய அறிவிப்பு. ரெண்டாவது, சொத்துரிமை மாற்று சட்டத்தின் 106வது பிரிவின்படி கொடுக்க வேண்டிய அறிவிப்பு. அதாவது ஒரு நிலத்தை குத்தகைக்கு கொடுத்தவரும் குத்தகைக்கு அந்த நிலத்தை வாங்கினவரும் அது சம்பந்தமான வழக்கு தாக்கல் செய்கிறதுக்கு முன்னால் எதிர்த்தரப்பினருக்கு கொடுக்க வேண்டிய அறிவிப்பு. மூணாவது, ரயில்வே சட்டத்தின் பிரிவு 106இன் கீழ் கொடுக்க வேண்டிய அறிவிப்பு. அதாவது ரயிலில் நாம் பயணம் செய்யும்போது நமக்கோ அல்லது நம்ம பொருள்களுக்கோ சேதம் ஏற்பட்டால் அல்லது ரயில் மூலம் பார்சல் லக்கேஜ் அனுப்பும்போது அதன் மூலமாக நமக்கு ஏதாவது இழப்பு ஏற்பட்டால் அது சம்பந்தமாக ரயில்வே நிர்வாகத்தின் மேலே நாம் சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னால் கண்டிப்பாக ரயில்வே சட்டம் பிரிவு 106இன் படி சம்பவம் நடந்த ரயில்வே ஸ்டேஷன் சம்பந்தப்பட்ட மண்டல மேலாளருக்கு சட்ட அறிவிப்பு ஒன்று அனுப்பணும். இந்த அறிவிப்பை அந்த சம்பவம் நடந்த நாளில் இருந்து 6 மாதங்களுக்குள்ளே கொடுக்கணும். இல்லைன்னா ரயில்வே நிர்வாகத்துக்கு எதிராக நாம் எடுக்கிற எந்த ஒரு நடவடிக்கையும் செல்லாது. எடுத்த எடுப்புலேயே நீதிமன்றத்தில் நம்ம வழக்கை தள்ளுபடி செஞ்சிருவாங்க.
ஒரு சட்ட அறிவிப்புன்னா எப்படி இருக்கணும்?
இப்படித்தான் ஒரு சட்ட அறிவிப்பு இருக்கணும்னு எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. அதனால் நாமளே அதை எழுதலாம். நம்ம பிரச்சனையை நம்மளை விட நல்லா வேற யாருக்குங்க தெரிய போகுது? இருந்தாலும் நமக்கு வந்த சட்ட அறிவிப்புக்கு பதில் நாமே கொடுக்கறதா இருந்தாலும், வேற யாருக்காவது சட்ட அறிவிப்பை நாம் எழுதுறதா இருந்தாலும் கண்டிப்பாக அதுக்கு நமக்கு சட்ட அறிவு வேணும். என்னோட வாழ்க்கையில் பல சட்ட அறிவிப்புக்கு நானே பதில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பலருக்கு சட்ட அறிவிப்பை நானே தயார் செஞ்சு அனுப்பியிருக்கேன்.
ஒரு சட்ட அறிவிப்பு அனுப்பணும்னா நமக்கு முக்கியமா என்னென்ன தேவை?
ஒரு சட்ட அறிவிப்பு அனுப்புகிறதா இருந்தால் முதல்ல எதிர்த்தரப்பினரோட வீட்டு முகவரி கண்டிப்பாக தேவை.
ஒருவேளை அவர் எங்கேயாவது வேலை பார்க்குறவராக இருக்கலாம், அல்லது அவரது மனைவியும் வேலைக்கு போகிறவங்களாக இருக்கலாம். அந்த மாதிரியான ஆட்களுக்கு சட்ட அறிவிப்பு அனுப்புனா டோர் லாக்குடுன்னு நாம் அனுப்புன அறிவிப்பு நமக்கே திரும்பி வந்துடும். உங்களுடைய சட்ட அறிவிப்பை எதிர்தரப்பினரோட சரியான முகவரிக்கு அனுப்பலைன்னா எந்த பிரயோஜனமும் உங்களுக்கு இல்லை. இந்த மாதிரி நேரத்தில் அவங்க வேலை பார்க்குற ஆபீஸுக்கோ அல்லது தொழிற்சாலைக்கோ உங்களுடைய சட்ட அறிவிப்பை அனுப்பலாம். அப்படி அனுப்பும்போது அவங்களுடைய செல்ஃபோன் நம்பரை அட்ரஸில் எழுதி அனுப்புனா ரொம்ப நல்லது. அவங்களோட இமெயில் அட்ரஸ் தெரிஞ்சிருந்தால் அதுக்கு கூட உங்கள் சட்ட அறிவிப்பை அனுப்பலாம்.
சட்ட அறிவிப்பு எழுதுகிற விதத்தை சுருக்கமாக சொல்லுங்க.
சட்ட அறிவிப்புன்னு முதல்ல தலைப்பு போட்டுக்கோங்க. அதுக்கு கீழே வலது பக்கம் தேதி எழுதிக்கோங்க. சட்ட அறிவிப்பை அனுப்புகிற உங்கள் பேர், வயசு, உங்கள் அப்பா பேர் மற்றும் உங்களோட வீட்டு முகவரியை முதல்ல தெளிவாக எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா எதிர்தரப்பு நபர்களோட முகவரியை தெளிவாக எழுதிக்கணும். ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களாக இருந்தால் அவங்களுடைய பேருக்கு பக்கத்திலேயே 1, 2, 3ன்னு நம்பர் கொடுக்கணும். அப்புறமா உங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள பிரச்சனையை சுருக்கமாக அதே நேரத்தில் தெளிவாக சொல்லணும். இந்த சட்ட அறிவிப்பு கிடைச்ச பிறகு உடனடியாக அவங்க என்ன செய்யணும்னு சொல்லணும். அடுத்து அப்படி அவங்க செய்யலைன்னா நீங்கள் என்ன நடவடிக்கை எடுப்பீங்கிறதையும் சொல்லணும்.
ஒரு சட்ட அறிவிப்பை கடைசியாக எப்படி எழுதி முடிக்கணும்?
உங்களுடைய சட்ட அறிவிப்புக்கு அவங்க எத்தனை நாளைக்குள்ளே பதில் கொடுக்கணுங்கிறத சொல்லணும். சில பேர் ஒரு வாரத்துக்குள்ளே தங்களுடைய சட்ட அறிவிப்புக்கு பதில் கொடுக்கணும்னு குறிப்பிட்டு அதை அனுப்புகிறாங்க. ஆனால் குறைஞ்சது ஒரு 15 நாட்களாவது கொடுக்கணுங்கிறது என்னோட அபிப்பிராயம். அவங்க பதில் அறிவிப்பு கொடுக்கலன்னா நாம் என்ன நடவடிக்கை எடுப்போங்கிறதையும் சொல்லணும். சட்ட அறிவிப்போட தலைப்பில் தேதி எழுதி இருந்தாலும் அறிவிப்போட கடைசியில் இடது பக்கம் உங்கள் ஊரோட பேரையும் தேதியையும் குறிப்பிடணும். அதுக்கு நேராக வலது பக்கம் உங்களுடைய கையெழுத்தை போடணும். அதுக்கு கீழே பிராக்கெட்டில் சட்ட அறிவிப்பாளர்னு எழுதிக்கோங்க. இப்படிக்கு அல்லது தங்கள் உண்மையுள்ள அப்படின்னு எழுதக்கூடாது.
சட்ட அறிவிப்பை யார் யாருக்கெல்லாம் அனுப்பணும்?
நோட்டீஸில் எத்தனை பேர் மேலே நீங்கள் குற்றம் சுமத்தி இருக்கீங்களோ அத்தனை பேரோட முகவரிக்கும் தனித்தனியாக அந்த நோட்டீஸோட நகலை அனுப்பணும். உங்களோட சட்ட அறிவிப்பை எழுதி அனுப்புகிறத விட டைப்பிங் செஞ்சு அனுப்புகிறது ரொம்ப நல்லது. சட்ட அறிவிப்பை எப்பயுமே எதிர்தரப்பினரோட முகவரிக்கு பதிவு தபால் மூலமாக அனுப்புறது தான் நல்லது. அப்படி அனுப்பும்போது அக்னாலஜ்மெண்ட் கார்டையும் சேர்த்து வச்சு அனுப்பணும். அப்போ தான் ஈஸியாக நம்மளால் கோர்ட்டில் அதை நிரூபிக்க முடியும்.
அப்புறமா ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் சட்ட அறிவிப்பில் எதிர்தரப்பினர் மேலே சொல்லி இருக்கிற குற்றச்சாட்டு எல்லாத்துக்கும் ஆதாரம் வச்சுக்கோங்க. ஆதாரம் இல்லாமல் யூகத்தின் அடிப்படையில் யார் மேலேயும் குற்றம் சொல்லாதீங்க. ஏன்னா இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 101இன் படி அடுத்தவங்க மேலே ஒரு குற்றம் சுமத்துனா அதை நீங்கள் தான் நிரூபிக்கணும்.
நமக்கு சட்ட அறிவிப்பு யாராவது அனுப்பி இருந்தா நாம் அதுக்கு என்ன பண்ணணும்?
வேறு யாராவது உங்களுக்கு சட்ட அறிவிப்பு அனுப்புனா அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக பதில் அறிவிப்பு கொடுக்கணும். விளக்கமாக கொடுக்க முடியலைன்னாலும் கூட உங்களோட குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் நான் மறுக்கிறேன்னு அவங்களுக்கு பதில் எழுதி அனுப்புங்க. ஏன்னா மறுக்கப்படாத சங்கதிகள் ஒப்புக்கொள்ளப்பட்ட சங்கதிகள்னு நீதிமன்றம் எடுத்துக்கிடும். நண்பர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அதுக்கு உடனடியாக பதில் அளிக்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க. உங்கள் நண்பர்.